சிகரம் பாரதிராஜா இயக்கத்தில் வெளியான tajmahal திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் riya sen. முதல் படமே நல்லதொரு அறிமுகமாக அமைந்தது. அதனைத் தொடர்ந்து நடிகர் பிரசாந்துடன் குட்லக் என்ற படத்தில் நடித்தார். அந்த படம் சரியாக ஓடவில்லை. அதன் பிறகு ஹிந்தி, மலையாளம் என அனைத்து மொழிகளிலும் தொடர்ந்து நடித்தார். இருந்தும் முன்னணி கதாநாயகி இடத்தை பிடிக்க முடியவில்லை. பிறகு ஐட்டம் பாடலுக்கு நடனமாடத் தொடங்கினார். வங்க மொழியையும் விட்டு வைக்காமல் அங்கேயும் சில படங்களில் நடித்தார். தற்பொழுது பட வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் முடங்கி கிடக்கும் riya sen பட வாய்ப்புக்காக அவ்வப்போது கவர்ச்சி புகைப்படங்களை இணையதளங்களில் வெளியிடுவது வழக்கம். அந்த வகையில தற்பொழுது வெளியிட்டுள்ள புகைப்படத்தை பார்த்து இணையதளமே மிரண்டு போயுள்ளது. அந்த அளவுக்கு தன்னுடைய முன்னழகை மொத்தமும் இறங்கி காட்டி மோசமாக போஸ்ட் கொடுத்துள்ளார். இதை பார்த்தாவது யாராவது வாய்ப்பு கொடுங்கள் என்பது போல் இருக்கிறது அந்த புகைப்படம். இதெல்லாம் பாரதிராஜா கண்ணில் படுகிறதா இல்லையா என்பதுதான் தெரியவில்லை. வயது நாற்பது ஆகிவிட்டது. இனிமேல் என்ன சினிமா ஆசை, பேசாமல் குடும்பம் குட்டி என வாழ்க்கையை கழித்துவிட வேண்டியதானே என ரசிகர்கள் கமெண்ட்டுகளில் ஐடியா கொடுத்து வருகின்றனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.